என்னப்பா காலையிலேயே வாழைத்தண்டு வெட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாப்பா, அந்த வாழை மரம் ஒன்று முறிஞ்சு தார் முறிஞ்சு போச்சு.
ஆமாம்.
அது உரிக்கணும்னா அதே ஒரே பாட்டாக பாடிட்டு இருக்கு. இந்த வாழைத்தண்டை உரிச்சு கொடுக்கல, இந்த வாழைத்தண்டை உரிச்சு கொடுக்கல, இந்த மனுஷன் எங்கே போனாலும் தெரியலன்னு சத்தம் போடும்.
ஆமாம்.
அதுக்கு வந்து உரிக்கலைன்னா ஒரே பாட்டாக இருக்கும். அதுக்காக தான் உரிக்கிறேன். மோலாஜி பண்ணுவேன், அந்த வாழைத்தண்டை உரிச்சு கொடுத்துட்டு போகலன்னா அதுக்காக அந்த வாழைத்தண்டை காலையிலே உரிச்சு கொடுத்துட்டு ஆட்டோ ஊற்றி விட்டு நான் வேலை பார்த்துட்டேன். இந்தா இப்போ போதுமா?
போரும் போரும், பெரிய வேலை பார்த்து கொடுத்துட்டீங்க.
ம் சரி, கொண்டு வச்சோ. மத்தியானம் கறியாக்குங்க.
நம்ம வீட்டில் நல்ல பொருள் இருக்கிறத நம்மளுக்கு உபயோகப்படுத்திக்க தெரியாமல் விட்டுறோம். எத்தனை மரம் வெட்டாமல் விட்டுருக்கீங்க? நான் பேசுகிறேன் பேசுகிறேங்கிறீங்களே, வெட்டி சமைக்கலாம் நல்லா. நம்ம வீட்டில் இருக்கிறத நல்லதை நம்ம செஞ்சுக்கிட்டா என்ன? அதுக்கு தான் வெட்ட சொன்னேன். அதுக்கு மோலாஜி பண்ணுறேன்ங்கிறீங்க. நம்ம வீட்டில் என்ன கிடைக்குதோ நல்ல பொருளை, அது நம்ம வீட்டில் கிடைக்கிறது அத்தனையும் நல்ல பொருள் தான். ஆமாம், அது எல்லாத்தையும் வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க, பிள்ளைகளுக்கு நல்லபடியாக செய்யலாம். அலுப்புப்படாதீங்க. ஆமாம், நான் அலுப்புப்பட மாட்டேன். அது வெட்டி கொடுத்துட்டாருனாக்கா நான் சமைச்சு விட சொல்லுவேன்.
அம்மா அரிஞ்சு கொடுத்துருவாங்க, நான் சமையல் பண்ணிடுவேன்.
ஆமாம் ஆமாம்,
மூணு பேருக்கும் மூணு வேலை. அவங்க வெட்டி கொடுத்துருவோம், அம்மா அரிஞ்சு கொடுத்துருவோம், நான் சமைச்சு முடிச்சிருவேன்.
அவ்வளவுதான். இன்றைக்கி அவ்வளவுதாங்க. காலை வேலை முடிஞ்சிட்டுங்க. இப்போ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.